ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். எப்படி? யஸ்தஈது ஃபீ ஸலாத்திஹி மின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையில் பாதுகாப்பு தேடுவதை நான் கேட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் தொழுகையிலே அத்தஹியாத் ஓதி முடிந்ததற்கு பின்னர் மசீஹு தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல தஜ்ஜால் வரமாட்டான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எந்த காலத்துல நடந்துடலாமோ என்று கூட சந்தேகித்திருக்கிறாங்க. அதனால ரசூல் என்ன சொல்றாங்க, நான் இருக்கும்போது உங்களிடத்தில் தஜ்ஜால் வந்தால் உங்களுக்காக நான் என்ன செய்வேன், வாதாடுவேன். நான் இல்லாத போது வந்தால் நீங்கள் உங்களை வாதாடி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ரசூல் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தஜ்ஜாலுடைய வருகைக்கு பயந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகையிலும் ரசூலுல்லாஹ் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதை நான் கேட்டிருக்கிறேன் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அன்பு சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லிமிலே ஐநூற்றி எண்பத்தி எட்டாம் இலக்கத்தில் பதிவான செய்தி, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஷஹத அஹதுக்கும், உங்களில் ஒருவர் அத்தஹியாத்து ஓதினால், ஃபல் யஸ்தஇத் பில்லாஹி மின் அர்பஇன், நான்கு விடயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய தொழுகையில் அத்தஹியாத் ஓதி முடிந்ததற்கு பின்னர் இந்த நாலு பாதுகாப்பையும் தேட வேண்டும். அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. என்ன நாலு பாதுகாப்பு? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம், யா அல்லாஹ் ஜஹன்னம் என்னும் அந்த நரகத்தின் வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடணும். ஒவ்வொரு நாளும் தொழுகையில நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், வாழும் காலத்தில் ஏற்படும் குழப்பத்தை விட்டும் மரண வேளையில் ஏற்படும் குழப்பத்தை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நீங்கள் துஆ செய்ய வேண்டும். வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் இறைவா என்னை பாதுகாத்து விடு என்று நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னாங்க. நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியா ஓதி முடிந்ததற்கு பின்னர் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லுவோம். அந்த ஸலவாத்து சொல்லி முடிஞ்சதுக்கு பின்னர் நாங்கள் துஆ கேட்பதற்குரிய நேரம் அது. சகோதரர்களை, மேலதிகமான ஒரு குறிப்பு, தொழுகைக்கு பின்னால் துஆ கேட்கலாமா? நிறைய பேருக்கு சந்தேகம், தொழுகைக்கு பின்னால் துஆ இருக்கா? கூட்டு துஆ இல்லைன்றோம், தனியா கேட்கலாமா? தனியா கேட்டதற்கும் ஆதாரம் இல்லை.
தனியே கேட்டதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. என்ன இருக்குதுன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் கேட்கப்பட்டு எந்த துவாவை அல்லாஹ் அதிகம் ஏற்றுக்கொள்கிறான் என்று கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நடுநிசியில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கப்படும் துவாவும் ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படுகிற துவாவும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? தொழுகைக்கு துபுருக்குள்ளி சலா என்றால் சலாம் கொடுப்பதற்கு முன்னால், சலாம் கொடுப்பதற்கு முன்னால் தொழுகையின் இறுதி அத்தஹியாத்தை நீங்கள் ஓதி முடிந்ததற்கு பின்னர் நபியின் மீது சலவாத்து சொல்லி இன்னக்க ஹமீதுன் மஜீத் என்று சொன்னதற்கு பின்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? துவா கேட்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான துவாவை நீங்கள் அதில் தெரிவு செய்து கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ஒரு மூமின் துவா கேட்க வேண்டிய இடம் தொழுகையில் அத்தஹியாத், சுஜூத், இந்த ரெண்டு இடங்களையும் துவா கேட்கணும். அதுல ரசூலுல்லாஹ் குறிப்பா தொழுகையில் என்ன செய்யறாங்க? தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். நம்மையும் கேட்குமாறு கட்டளையிட்டார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையின் அத்தஹியாத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாலு துவாக்களையும் நாம் கேட்க, நாலு பாதுகாப்பையும் நாம் கேட்க வேண்டும். என்ன நாலு பாதுகாப்பு? நரகத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, கபருடைய வேதனையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, வாழ்க்கையின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக, மரணத்தின் ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பாயாக, தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாக. மரணமும் வாழ்க்கையும் ரெண்டே ஒன்றா சொன்னாங்க ரசூலுல்லாஹ். மூன்றாவது. நாலாவது தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. மரண வேளையிலும் குழப்பம் இருக்குது, வாழ்க்கையிலும் குழப்பம் இருக்குது. எனவே அத்தகைய தோதி முடிஞ்சதுக்கு பின்னால் நாங்கள் இந்த நாலு விடயங்களையும் கட்டாயம் துவா கேட்கணும். மேலதிகமாக நமக்கு தேவையானதையும் என்ன செய்யலாம், கேட்டுக்கொள்ளலாம். அனுமதிக்கப்பட்டிருக்கு, நீ தமிழ்லே கேட்டுக்கொள்ளலாம், தமிழ்லே கேட்கலாம். ஃபஜ்தஹிது ஃபி துவா, துவாவிலே நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சொல்ல சொல்றாங்க அந்த இடத்துல. எனவே நீங்க என்ன செய்யணும்? கட்டாயம் துவா கேட்கணும். கட்டாயமாக நாங்க தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்று நாங்கள் கட்டாயம் கேட்கணும்.